அன்பு சன்னங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் வரும் சித்திரை ஒன்றாம் தேதி குரோதி வருடம் ஆரம்பமாகும் முதல் தேதியே அதாவது வரும் ஏப்ரல் பதினான்காம் தேதியிலிருந்து மே பதிமூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பது நாட்களுக்கு மேஷ மனையில் சூரிய பகவான் உச்சமடைஞ்சி பலமா சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த உச்ச சூரிய பயிற்சி உங்க ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோ கொள்ள போகலாம் வீடியோவும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புதிய விவரம் ஆரம்பிங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பின் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சுகஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ஏற்கனவே விரயமோட்சான இருக்கும் குரு பகவானோட சேர்க்கை பெற்று உச்சமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த முப்பது நாட்களுக்கு நம்ம தீவினைகள் அகலக்கூடிய காலம்னா அது இந்த காலகட்டம் தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் இருந்த தடங்கல்கள் அகன்று நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வீட்டில் சுபகாரியங்கள் காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்துல இன்ப சுற்றுலா மேற்கொள்வீங்க ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீங்க நிறைய கோவில் குலங்கள் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்புகளை இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் மிகவும் பின் தங்கி இருந்த அனைவருக்குமே இந்த காலகட்டத்தில் முன்னேற்றம்ங்கிறது நிச்சயம் ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும் ரொம்ப பின்தங்கி போயிட்டோம் எதுலையுமே ஒரு முன்னேற்றம் இல்லை வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லை சந்தோஷம் இல்லை வச்சுக்கிறேன் இனிமே எதுலையாவது எனக்கு வெற்றி கிடைக்குமா நான் முன்னுக்கு வர முடியுமா பனிரெண்டாம் இடத்துல உச்ச சூரியன் இருக்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் ஆறாம் இடத்த ருணரோக சத்ருஸ்தானத்தை நேரடியாக குரு பகவான் மற்றும் சூரிய பகவான் இருவரும் இணைந்து பார்க்கறாங்க ஆறாம் இடம் வேலை ஸ்தானம் இந்த ஆறாம் இடத்த உச்ச சூரியனும் குருவும் சேர்ந்து பார்க்கும் காரணத்தினால வேலையில இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்க மேலதிக வியாபாரிகளோட இருந்த சண்டை சச்சரவுகள் மனஸ்தாபங்கள் விலகும் ஒரு சிலருக்கு சக பணியாளர்களோட ஒரு நல்ல பாண்டிங் இல்லாம இருந்திருக்கும் நீங்க எது பண்ணாலும் மத்தவங்க உங்களை குறை சொல்லிட்டே இருக்கலாம் சக பணியாளர்கள் உங்களுக்கு பெருசா ஒரு ரெக்கனைஸ் கொடுக்காம இருக்கலாம் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல மாறும் பணி சார்ந்த நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிச்சயம் இருக்க போது பணி சம்மந்தமா நீங்க முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் தாராளமா இந்த காலகட்டத்துல எடுக்கலாம் நிச்சயமா நல்ல மாற்றம் இருக்கு இதுவரைக்கும் இருந்த தடை அனைத்தும் உங்களுக்கு ஒரு வெற்றி படிக்கட்டா மாறப்போது இதுவரைக்கும் ஒதுக்கப்பட்ட மாதிரியான ஒரு உணர்வு ரிஷவராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும் உருவாக போகுது சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் கடந்த காலகட்டங்கள்ல எதுலுமே அது உடல் சார்ந்த விஷயமா இருக்கட்டும் நீங்க எடுக்கும் முயற்சிகளா இருக்கட்டும் ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும் ஒரு டல்னஸ் இருந்தது இல்லையா ஒரு மந்தமான போக்கு இருந்தது இல்லையா அது எல்லாமே மாறி சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும் ஒரு விஷயத்தில் நம்ம முடிவெடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் மன தடுமாற்றம் மனக்குழப்பம் இருந்திருக்கும் இல்லையா அதெல்லாம் விலக போது நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சால் கரெக்டாக தான் இருக்கும் நீங்கள் ஒரு முடிவு பண்ணிங்கன்னா அது கரெக்டாக தான் இருக்கும்னு மற்றவங்க சொல்கிற அளவுக்கு ஒரு நிலையான தன்மையோட முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் முடிவெடுக்கும் திறன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் ஒரு இடத்துல வந்து வெளியில் போக முடியல எங்கேயுமே வெளியில் போக முடியல நம்ம மனசுல இருக்கிறத கூட அடுத்தவங்க கிட்ட ஓப்பனா எடுத்து சொல்ல முடியலன்னு தவிச்சிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க பேச்சுக்கு மற்றவங்க கிட்ட ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் மரியாதை கிடைக்கும் மற்றவங்க உங்களை ஏத்துப்பாங்க உங்க மேலே இருந்த தவறான எண்ணம் தவறான ஒரு கண்ணோட்டம் தவறான ஒரு சிந்தனை இதுவரைக்கும் இருந்த தொந்தரவுகள் மன அழுத்தங்கள் நீண்ட காலமாக புலம்பிட்டு இருப்பீங்க நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா நமக்கும் கடவுள் நல்லது செய்ய மாட்டாரா நமக்கெல்லாம் ஒரு நல்ல காலம் பிறக்கவே பிறக்காதா ஒரு முன்னேற்றகரமான பாதைக்கு கடவுள் நம்மள கொண்டு போக மாட்டாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க இல்லையா அந்த ஏக்கங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க போகுது புரோதி வருடம் பிறக்கும் முதல் நாளிலே உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை மாற்றத்தை சூரிய பகவான் உச்ச சூரிய பகவான் போறார் நீண்ட காலமா தூக்கம் இல்லாமல் இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சியா எந்த விஷயத்தையும் நினைக்காம எந்த கவலையும் இல்லாம மனக்குறை எதுவும் இல்லாம படுத்த உடனே நிம்மதியா ஒரு தூக்கம் வரும் நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான சூழலை கொடுக்கும் கடந்த காலகட்டங்களில் ஒரு சிலர் எந்த செய்யாம சும்மாவே உட்காந்துருணும் இல்லையா பிஸ்னஸ்ல கூட டெவலப்மெண்ட்ட்க்கான ஒரு எந்த விஷயமும் நீங்க பண்ணவே இல்லை எந்த ஸ்டெப்புமே எடுக்கலைன்னா கூட இந்த காலகட்டத்துல நீங்க புதுசா பிராஞ்சஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு சிலர் புதிய பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணக்கூடிய அமைப்புகளை எல்லாம் கிடைக்கும் இதுவரைக்கும் உடல் உபாதைகள் நீங்கும் நோய் தாக்கங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகும் கடந்த காலகட்டங்கள்ல உங்க தேவைகள் பூர்த்தியாகாம இருந்தது இல்லையா அதெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சரியாகும் உங்க தேவைகள் பூர்த்தியாகும் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தேக்க நிலை நீங்கும் ஆண்டின் துவக்கமே உங்களுக்கு வெற்றியா இருக்கும் காரணத்தினால நிச்சயமா இந்த ஆண்டு முழுவதும் மேக்சிமம் உங்களுக்கு வெற்றிங்கிறது இருக்கத்தான் செய்யும் பயப்பட வேண்டாம் நீண்ட காலமா பண வரவில் இருந்த தடங்கல்கள் அகலும் பண தடை அகலும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் திருமண ஏற்பாடுகள் சாதகமாகும் திடீர்னு திருமண ஏற்பாடு உங்களுக்கு செய்யக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும் நீங்க திருமணத்துக்கு பிளான் பண்ணியே இருக்க மாட்டீங்க ஆனா திடீர்னு சித்திரை மாதத்துல உங்களுக்கு திருமணமாகும் எப்படின்னே யோசிக்கிற அளவுக்கு டைம் கூட இருக்காது திடீர்னு திருமண பாக்கியம் கை கூடி வரும் வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல தேடி வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கர பகவானும் உங்களுக்கு நிறைய சாதகங்களை சேர்ந்தே கொடுக்க போறார் கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மிகப்பெரிய பிரச்சனைகளில் இருந்து வெளிவரக்கூடிய காலகட்டம் இதுன்னு சொல்லலாம் குரோதி ஆண்டின் முதல் நாளே உங்களுக்கு மனசுல ஒரு திருப்தி இருக்கும் ஒரு மகிழ்ச்சி இருக்கும் எதையோ சாதிச்ச மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும் சிவஸ்தான அதிபதி வலுப்பெறும் காரணத்தினால நீண்ட காலமா சொந்த வீடு கனவாவே இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் சுகபோகங்களை பெருக்கிக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல சாதகமாகும் நிலம் பூமி மனை வண்டி வாகனங்கள் வாங்கறதுக்குண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல எதிர்பாராத திடீர் ஆஃபர்ஸ் எல்லாம் கிடைக்கும் நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க திடீர்னு கூப்பிட்டு ஏதாவது ஒரு விஷயம் உங்க கையில கொடுப்பாங்க இந்த மாதிரி நிறைய எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும் தொலைதூர பயணங்களை இந்த உச்ச சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் ரொம்ப நாளா மனமுடிஞ்சு ஒரு இடத்துல உட்கார்ந்துருந்து இல்லையா அந்த முடக்கம் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கும் வெளியூர் போகணும் வெளி மாநிலம் போகணும் வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு நூறு சதவீதம் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் பிரமாதமாக இருக்கு வெளிநாட்டுல தங்கி வேலை பார்க்கணும் வெளிநாட்டுல தங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகள் பிரமாதமாக இருக்கும் தாயோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்க போது இருந்தாலும் தாயுடைய உடல்நலத்துல மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் நல்லது ஏன்னா தாய்ஸ்தானாதிபதி பனிரெண்டாம் இடத்துல உச்சமடைகிறார் அதனால தாயுடைய உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் நிச்சயம் தேவைப்படும் மற்றபடி பெரிய அளவில் எந்தவித தொந்தரவுகளும் இருக்காது வாழ்க்கையில நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் எதிரிகள் யார்னு இனம் கண்டறிந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாகவே ஒரு சிலர் புது வீட்டுக்கு குடி போவீங்க ஒரு சிலர் கிரக பிரவேசம் பண்ணுவீங்க மாற்றம் சூரிய பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமா கொடுப்பார் அது இடமாற்றமா இருக்கலாம் வேலை மாற்றமா இருக்கலாம் பனி மாற்றமா இருக்கலாம் தொழில் மாற்றமா இருக்கலாம் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொடுப்பார் நிச்சயமாக கொடுக்கும் மாற்றம் உங்களுக்கு சாதகமான முன்னேற்றத்தை தரக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த மாற்றமாக தான் இருக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த காலகட்டங்களில் இருந்த வேலை வாய்ப்புல இருந்த தடங்கல்கள் அகன்று வேலை வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருகும் தாபஸ்தானத்துல ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல உச்ச சூரியன் குருவோட சேர்க்கை பெற்று இருக்கார் நிறைய புத்துணர்ச்சியை கொடுப்பார் உங்களை வெல்ல ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்க போவீங்க குருவும் உங்க ராசிக்கு வரப்போறார் வருமே ஒன்றாம்

காலகட்டத்துல நம்ம என்ன பண்ணணும்னு யோசிச்சிருப்பீங்க ஆனா இந்த காலகட்டத்துல இவ்வளோ பெரிய விஷயம் நம்ம பண்ணிட்டோமா நினைக்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நல்லதை இந்த காலகட்டத்துல நீங்க நிகழ்த்த போறீங்க நிறைய புதிய விஷயங்களை பண்ணி வெற்றி காண போறீங்க கூடுதல் காண நாராயணரை வணங்குங்க விஷ்ணு வழிபாடு செய்யறது மூலமா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்